தொட்டவரும் தொடப்பட்டவரும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தொட்டவரும் தொடப்பட்டவரும், தொட்டவரும் சுகமடைந்தார்கள், தொடப்பட்டவரும் சுகமடைந்தார்கள். அதான் இயேசுனுடைய மனதுருக்கம், இயேசுனுடைய பரிவு. நான் தொட்டாதான் அவன் சுகமடைவான் அப்படின்னு ஒதுங்கி போல, இவர் யாரை தொட்டாரோ அவங்க சுகமடைஞ்சாங்க, இவரை நம்பி யாரெல்லாம் தொட்டாங்களோ அவர்களும் சுகமடைந்தார்கள். அதான் வாசிக்கிறோம், அவரிடத்தில் வல்லமை வெளிப்பட்டு அவர் பிணியையும் போக்கியதால் அங்க திரண்டிருந்த மக்கள் யாவரும் அவரை தொட முயன்றனர். ஒரு நற்செய்தியில வாசிக்கிறோம், அவரை தொடுமாறு வேண்டிக் கொண்டார்கள், அவர் அனுமதித்தார், அவரை தொட்டோர் யாவரும் சுகமடைந்தார்கள் சொல்லி வாசிக்கிறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா மத்தேயு நற்செய்தி 15:30 கெனசரேத் ஏரிக்கரையில் இயேசு பெருமான் அமர்ந்திருக்கின்ற பொழுது வியாதிப்பட்ட பெருமக்களை அவர் பாதத்துல வைக்கிறாங்க. அவர் அவர்கள் மீது கை வைத்து ஜெபிக்கிறார், தொடுகிறார், எல்லோரும் சுகமாகிறார்கள். இன்னொரு உதாரணம் கூட பார்க்கலாம். அந்த பெரும்பாடு உள்ள பெண் போய் தொடுறா, தொட்டவாதான் ஆடையிலிருந்து வல்லமை ஏறி வெளியேறி சுகம் பெறுகிறான். ஆக பிரியமானவர்களே, இயேசுவை தொட்டவரும் இயேசுவின் அனுமதி பெற்று தொட்டவரும் விசுவாசத்தோடு இயேசுவை தொட்டவரும் சுகம் பெற்றார்கள். யார் மீதெல்லாம் இயேசு மனதுருக்கம் கொண்டாரோ அவர்களை இயேசு தொடுகின்ற பொழுதும் அவர்களும் சுகம் பெற்றார்கள். ஆக பிள்ளைகள் சுகத்தோடு ஆன்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அத்த சுகத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதி.